ஜாயிண்ட் அச்சாலே கிசா கிசா அறக்க பறக்க ஆஞ்சிடணும், டம்ம வலிச்சிட்டு சிவன் மடியில தூங்கிடணும். ஜாயிண்ட் அச்சாலே கிசா கிசா உக்கா சொன்னாலே மஜா கிசா. பெரிய டம்மு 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 இது பூதுர் பாபா டம்மு, மாடி பொங்கல் ஆட்டில வலிப்போம் டம்மு, சோர்ந்தாலே எனர்ஜி ஏத்தோண்டா சோமிட்டா. எங்களுக்கு பாமர்லி குத்த போன் மீட்டா. நான் உண்மையா பொய்யா? ஜாயிண்ட் அச்சாலே கிசா கிசா அறக்க பறக்க ஆஞ்சிடணும், சிவன் மடியில தாண்டிடணும். ஜாயிண்ட் அச்சாலே கிசா கிசா உக்கா சொன்னாலே மஜா கிசா. பெரிய டம்மு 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 இது பூதுர் பாபா டம்மு, எங்க ஆட்டில வலிப்போம் டம்மு, சொந்தாலே எனர்ஜி ஏத்தண்டா சோமிட்டா போன்மிட்டா. சோமிட்டா சோமிட்டா சோமிட்டா. கேபி பார்க்க உள்ள போனா டம்மு கிடைக்கல, காசிமேட்ல கதைய போன கீரை கிடைக்கல, வேசார்படியில வேலைய போனா ஸ்டஃப் கிடைக்கல, சிம்பிள் இருக்குது பிசிறு டம்மு கிடைக்கல, ஐநாவர்த்த அல்சின்னு கடந்த எங்கைய கிடைக்கல, தண்டார் பாயிட்ல தம்மா தூண்டு தேன்னு கிடைக்கல, அப்புறம் தோட்டம் டொக்குல தான் டம்மு விற்கல, சாபி இருக்குது ஒரே ஒரு பப்பு கிடைக்கல, டிபி சத்திரம் உள்ள தீட்டினா சோமிட்டா போன்மிட்டா. டிபி சத்திரம் உள்ள திட்டினா வாச்சா மேல விற்கும், ஓட்டரியில வாங்கிடாத ரொம்ப தடிச்சுக்கும், பணக்கார புள்ளிங்க கூட கெஞ்சவ பத்தி பேசும், ஆடு தொட்டி அப்புறம் தோட்டம் ஃபுல்லா அடிக்கும் டம்முக்கு சாவாசம். பாமர்லியே எங்க பாமர்லியே ஜாயிண்ட் சாலே கிசா கிசா அறக்க பறக்க ஆஞ்சிடணும், சிவன் மடி இல்ல தாஞ்சிடணும். ஜாயிண்ட் சாலே கிசா கிசா உக்கா சொன்னாலே மஜா கிசா. தேனாம்பேட்டை உள்ள போனா டம்மு ஸ்டாக் இல்ல, சுனாமி கோட்டரை சுத்தி பார்த்தேன் கிசா கிடைக்கல, மாடெல்லாம் இல்ல மஸ்தா தேனா டோபு மாட்டல, கண்ணுல தீட்டல டம்மு சூரத்தை ஏத்தல, 14 கேட்டு உள்ள போனா கிசா கிடைக்கல, சைதா பேட்டை சைலண்டா கேட்ட சின்னொண்டு கிடைக்கல, சேத்து பட்டுல சீனா கேட்டேன் டம்மு விக்கல, சாபி இருக்குது 50 ரூபாய் கவரு கிடைக்கல. சத்தியநகர் டம்முனால சோமிட்டா போன்மிட்டா கண்ணகி நகர டம்முனால சோமஜிலி மிட்டா, கண்ணை காட்டி கொடுக்காதிட ஐட்ராப்ஸா விட்டா. கண்ணகி நகர டம்முனால சோமஜிலி மிட்டா, கண்ணை காட்டி கொடுக்காதிட ஐட்ராப்ஸா விட்டா. மைக்கா பாங்கு பட்னு கொக்கி லா மார்ட்டின் புல்லு சரக்கு தூக்கி போடுங்க போதைய. மைக்கா பாங்கு பட்னு கொக்கி லெமன் பக்காடி புல்லு சரக்கு தூக்கி போடுங்க போதைய. மைக்கா பாங்கு பட்னு கொக்கி எம்சிவிஎஸ் சோப்பி புல்லு சரக்கு தூக்கி போடுங்க போதைய. டாய் வாங்க எல்லோருமே சேர்ந்து போலாம் சிவன் பெருமாள் பாதைய. பாமர்லியே எங்க வாதியார் பாமர்லியே, அவஸ்தப்படாதே லவ் பாயிண்ட். அவ ஆத்துல ஏன் காலை வைப்பா, இல்லைன்னா சேத்துல ஏன் காலை வைப்பா. அவஸ்தப்படாதே லவ் பாயிண்ட்டு, அவஸ்தப்படாதே லவ் பாயிண்ட்டு. ஜாயிண்ட் வச்சாலே கிசா கிசா, அரக்க பறக்க ஆஞ்சிடானோ சிவன் மடியில சாஞ்சிடான். ஜாயிண்ட் வச்சாலே கிசா கிசா, கிசா சொன்னாலே மஜா கிசா. ஜாயிண்ட் வச்சாலே கிசா கிசா, அரக்க பறக்க ஆஞ்சினானோ சிவன் மடியில சாஞ்சினானோ. ஜாயிண்ட் வச்சாலே கிசா கிசா, குக்கா சொன்னாலே மஜா கிசா.